பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. கடவுள் டிவி நேயர்களுக்கு Rekha Mani யின் அன்பு வணக்கம். மூஷிக வாகனனாக விளங்கக்கூடிய நம்முடைய இடர்களையெல்லாம் போக்கக்கூடிய விநாயக பெருமானினுடைய அற்புத வாகனம்தான் இந்த மூஷிக வாகனம். எலி எப்படி விநாயக பெருமானுக்கு வாகனமாக மாறியது? ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. கிரௌஞ்சன் என்கின்ற ஒரு கந்தர்வ இளைஞன், அவன் என்ன செய்யறான்னா, ஒரு முனிவரினுடைய மனைவி பூமியில இருக்காங்க. இப்ப அந்த முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த இளைஞன் என்ன செய்தான், அந்த முனிவரினுடைய மனைவியிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்கிறான். இப்ப இதை பார்த்த அந்த முனிவரினுடைய தவமும் கெட்டு விடுகிறது. கோபம் அடைந்த அந்த முனிவர் இவனுக்கு சாபம் வழங்கி விடுகிறார். என்ன சாபம் அப்படின்னா, பூமியை குடைந்து கொண்டு அதுல, இப்ப எலி அப்படின்னா பூமியை குடைந்து கொண்டு அதுல இருக்கக்கூடிய வலையில தான் வசிக்கும் இல்லையா? அப்படி பூமியை குடைந்து கொண்டு செல்லக்கூடிய எலியாக மாறக்கடவாய் அப்படின்னு அந்த இளைஞனுக்கு சாபம் கொடுத்துட்டாரு அந்த முனிவர். இப்ப எலி சும்மா இருக்குமா? ஒவ்வொரு இடத்துலையும் பள்ளம் தோண்டி அப்படியே பூமிக்குள்ள குடஞ்சு குடஞ்சு போய் இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணும். வீட்டுக்குள்ள எலி வந்துருச்சு அப்படின்னா வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் அப்படியே தாறு மாறா இருக்கும். அதை வெளியில அனுப்புற வரைக்கும் நமக்கும் அப்படியே படாத பாடா இருக்கும். எல்லா பொருட்களையும் சிதைத்து விடும். இப்ப அந்த எலி சாபம் வாங்கிடுச்சு. சாபம் வாங்கின உடனே இன்னும் அதுக்கு கோபம் அதிகமா இருக்கும். அந்த எலி என்ன பண்ணுது, பூமியை அங்கங்க குடைந்து குடைந்து பள்ளம் பள்ளமா மாற்றி விடுகிறது. அந்த கானகத்துல இருக்கக்கூடிய மரத்தினுடைய வேர்களை எல்லாம் தோண்டி கடித்து அந்த மரத்தை எல்லாம் நாசம் பண்ணிடுது. இப்ப அந்த காட்டுல இருக்க மரங்கள் எல்லாம் கீழே விழுந்துடுது. இப்ப இதெல்லாம் இப்படி இருக்க, பராசர முனிவன் என்கின்ற முனிவரினுடைய ஆசிரமத்துக்குள்ள இந்த எலி போய் அங்கேயும் சும்மா இல்லாம அந்த ஆசிரமத்தையே அப்படியே தலைகீழ புரட்டி போட்டுடுச்சு. யாராலையும் அந்த எலியை எதுவுமே செய்ய முடியல, கட்டுப்படுத்தவே முடியல. இதே சமயம் அபிநந்தன் என்கின்ற ஒருவன் பூமியில யாகம் செய்து கொண்டிருக்கிறான். இப்ப இந்திரனுக்கு பயம், இந்த அபிநந்தன் யாகம் செய்து தன்னுடைய பதவிக்கு ஏதாவது வந்துருமோ அப்படின்னு இந்த இந்திரன் என்ன செய்யறான், காலநேமி என்கின்ற ஒரு அரக்கனை நியமித்து இந்த யாகத்தை தடை செய்யுமாறு அவனை அனுப்பி வைக்கிறான். இப்ப வந்த காலநேமி என்ன செய்யணும், அபிநந்தனினுடைய யாகத்தை மட்டும் தானே அவன் சேதப்படுத்தணும். ஆனா இவன் என்ன செய்யறான், அந்த அபிநந்தனினுடைய யாகத்தையும் சிதைத்து விடுகிறான். இந்த பூமியில யாரெல்லாம் யாகம் செய்யறாங்களோ எல்லாருடைய யாகத்தையும் கலைத்து விடுகிறான். இப்படி இந்த சூழல் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இதையெல்லாம் பார்க்கின்ற தேவர்களுக்கெல்லாம் மிகவும் வருத்தமாகிவிட்டது. இப்ப இந்த காலநேமி செய்யறது எல்லாருக்கும் ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது. உடனே எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் என்ன சொல்றாரு, வரேணியன் என்கின்ற ஒரு மன்னனுக்கு தான் யானை முகத்தோடு ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னும் அவன் மூலமாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லிடுறாரு. இப்போ வரேணியன் என்கின்ற அந்த மன்னருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாம அதன் பிறகு யானை முகத்தோட ஒரு குழந்தை பிறக்கிறது. இப்போ அந்த மன்னனுக்கு ரொம்ப வருத்தம். இப்போ குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தத்தை விட யானை முகத்தோட ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னும் போது இன்னும் அவனுடைய வருத்தம் அதிகமாகி விட்டது. ஏன்னா அடுத்த இளவரசன், நாட்டை ஆளக்கூடியவன், இப்படிப்பட்ட உருவ அமைப்போடு இருந்தால் எல்லாரும் கேலி செய்வார்கள் இல்லையா அப்படின்னு அவனுக்கு வருத்தம். அவங்க மனைவிக்கும் ரொம்ப வருத்தம். அவர்கள் என்ன செய்தார்கள்னா அந்த குழந்தையை அப்படியே எடுத்துட்டு போய் ஒரு கானகத்துல ஒரு நதிக்கரையில போட்டுட்டு வந்துடுறாங்க. இப்ப அந்த கானகத்துல தான் பராசர முனிவர் இருக்கிறாரு. இப்ப அவர் அந்த வழியா வருகின்ற பொழுது அந்த குழந்தையை பார்த்தவுடன் அப்படியே அள்ளி அணைத்து, நான் வணங்குகின்ற அந்த பெருமான் தான் எனக்கு இந்த குழந்தையை கொடுத்தார் அப்படின்னு ஆசையா கொண்டு போய் வளர்க்கலாம் அப்படின்னு தன்னுடைய ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போறாரு. இப்ப இவர் விநாயக பெருமான், இவரால தான் அந்த எலிக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் இல்லையா? இப்ப அந்த ஆசிரமத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த எலிக்கு இப்ப பயம் வந்துருச்சு. விநாயக பெருமான் தன்னுடைய பரசு ஆயுதத்தை ஏவி அந்த எலியை அழிக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்த பொழுது அந்த எலி அதற்கு பிடி கொடுக்கல. ரொம்ப வேகமா ஓடி போய் மறைந்து போகிறது. அந்த பரசு ஆயுதத்தை தாண்டி அதனுடைய வேகம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு வழியா பூமிக்கு உள்ள போய் அந்த எலியை அப்படியே அந்த பரசு ஆயுதம் கட்டி கொண்டு வந்து விநாயக பெருமான் முன்னாடி நிறுத்திடுச்சு. இப்ப விநாயக பெருமான் பார்க்கிறாரு. உடனே அது மன்னிப்பு கேட்கிறது. மன்னித்து தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொள்கிறார் விநாயக பெருமான். இதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? விநாயகரினுடைய உடல் கனமான உடல். இப்ப யானை உருவம் அப்படின்னாலே எப்படி இருக்கும்? கனம் நிறைந்ததா இருக்கும் இல்லையா? ஆனா எலி ரொம்ப சிறிய உயிரினம். அந்த எலிக்கு தான் கனமாக வலுவாக இருக்கக்கூடாது என்பதற்காக தன்னையே லேசான ஒரு நிலையிலே மாற்றிக்கொண்டார். எவ்வளவு அற்புதம் இல்லையா? மற்ற உயிருக்கு துன்பம் தரக்கூடாது என்பதற்காக தன்னையே எளிமையாக, தன்னையே பலு இல்லாமல் லேசாக மாற்றிக்கொண்ட ஒரு அற்புதமான கடவுள்தான் விநாயக பெருமான். இந்த மூஷிக வாகனத்தை தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டதால் விநாயக பெருமானுக்கு பெருமையா என்றால் இல்லை, அந்த எலிக்குதான் பெருமை. இப்படி விநாயகரை வணங்குகிறவர்கள் மிக லேசான மனதுடன் விநாயகரை வணங்குகின்ற பொழுது அவருடைய அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லி நாம வணங்குறோம். விநாயகர் அப்படின்னாலே விக்னங்களை போக்குபவர் தானே, துன்பங்களை எல்லாம் நீக்குபவர். அப்படி அவரை வழிபடுகின்ற பொழுது நம்முடைய மனமானது லேசாக மாறிவிடும்.
இப்ப விநாயகரினுடைய வழிபாட்டை பத்தி நாம பார்த்தோம். ரொம்ப எளிமையா வணங்கக்கூடியவர், அவருக்கு படைக்கக்கூடிய பொருட்களும் ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு. இப்போ மற்ற கடவுள்களுக்கு இருக்கக்கூடிய வழிபாட்டை விட விநாயகருக்கு இருக்கக்கூடிய வழிபாடு சற்று வித்தியாசமானதுதான். நாம தலையில குட்டி கொள்கிறோம், தோப்பு கரணம் போடுறோம், சிதறு தேங்காய் உடைக்கிறோம். இந்த மூணும் விநாயகரினுடைய வழிபாட்டுல ரொம்ப விசேஷம் நிறைந்தது. இது உடல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஆன்மா ரீதியாகவும் நமக்கெல்லாம் ரொம்ப சிறந்தது. எப்படின்னா, இப்ப கைகளை மடக்கி கொண்டு நாம நெற்றி பொட்டின் இரண்டு பகுதியிலையும் குட்டி கொண்டு விநாயகரை வணங்குகிறோம். அப்படி குட்டி கொள்கிற பொழுது அந்த இடத்திலே இருக்கக்கூடிய நரம்பானது இன்னும் உயிர்ப்பு தன்மை பெற்று ஆன்மீக சக்தியை நம் உடலுக்குள் பாய்ச்சுகிறது. அதனால நாம அந்த வழிபாட்டை மேற்கொள்கிறோம். அதை போல தோப்பு கரணம் போடுறோம். இரண்டு கைகளையும் இரண்டு காதுகளில் வைத்து கொண்டு உட்கார்ந்து கால்களை மடக்கி எழுந்து கொள்கிற ஒரு வழிபாட்டு முறை. இப்படி செய்யும் பொழுது நம்ம கைகளால காதுகளை பிடிக்கிறோம் இல்லையா? அப்ப காது நரம்புகள் தூண்டப்பட்டு அதன் மூலமாக மூளையில் இருக்கக்கூடிய நரம்பானது புத்துணர்ச்சி பெறுகிறது. அமர்ந்து எழுந்து கொள்கிற பொழுது, இந்த முட்டி மடக்கி நாம எழுந்துக்கிற பொழுது கால்கள் உந்தப்பட்டு அதனுடைய வலுவானது உடல் முழுக்க பரவுது. இதனால உடல் ரொம்ப புத்துணர்ச்சி அடையுது. இப்போ விநாயகர் வழிபாட்டுல அப்படின்னு கூட இல்லாம பொதுவா தோப்பு கரணம் போடுறது அப்படிங்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லுவாங்க. உடல் முழுவதும் புத்துணர்ச்சி ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த பயிற்சி. இதற்கு தோற்பி கரணம் அப்படின்னு பெயர். அதுதான் தோப்பு கரணம் அப்படின்னு பின்னால மாறிடுச்சு. தோற்பி அப்படின்னா கைகள் அப்படின்னு பொருள். கரணம் அப்படின்னா நாம காதுகளை பிடித்து செய்கிற ஒரு முறை. அப்ப தோற்பி கரணம் அப்படிங்கிறது தான் இதனுடைய முறையா இருந்தது. இப்ப இதுவும் பார்க்க போனா நம்ம உடலுக்கும் உள்ளத்திற்கும் புத்துணர்ச்சியை பக்தியை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. இப்ப சிதறு தேங்காய், விநாயகர் அப்படின்னாலே பெரும்பாலும் சிதறு தேங்காய் உடைப்பதுதான் வழக்கம். நிறைய பேர் வேண்டிப்பாங்க, 108 தேங்காய் உடைக்கிறேன், 1008 உடைக்கிறேன் அப்படின்னு வேண்டுதல்களை எல்லாம் வைத்து கொண்டு அந்த வேண்டுதல்களை நிவர்த்தி செய்யக்கூடிய சூழலை கூட நாம் பார்க்கிறோம். இப்ப சிதறு தேங்காய், நம்ம ஒரு தேங்காயை தரையில் அடித்த மாத்திரத்தில் அது எப்படி சிதறுண்டு போகிறதோ அதை போல நம்முடைய துன்பங்கள் எல்லாம் விநாயகரை வணங்குகின்ற பொழுது அப்படியே சிதறுண்டு போகும் அப்படிங்கிறது ஒரு வழிபாட்டு முறை. இப்ப அந்த சிதறு தேங்காய் உடைக்கின்ற பொழுது அதை இந்த சின்ன சின்ன குழந்தைகளா இருந்தாங்க அப்படின்னா அந்த சிறுவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஓடி வந்து அதெல்லாம் எடுத்துப்பாங்க. அதுவும் கூட ஒரு வகையில் புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ விநாயகருக்கு உடைக்கக்கூடிய அந்த தேங்காய் சிறுவர்களுக்குத்தான் சென்று சேர வேண்டும் என்கின்ற ஒரு வழிபாட்டு ரீதியும் கூட இருக்கு. அப்ப விநாயகரை வணங்கி அவர் முன்பு நம்முடைய கவலைகளை எல்லாம் வைக்கின்ற பொழுது எப்படி சிதறு தேங்காயானது உடைந்து அந்த முழு தேங்காய் சிதறுண்டு மறைந்து போகிறதோ அதை போல நம்முடைய துன்பங்களெல்லாம் மறைந்து போகும் என்பது மக்களிடையே இருக்கக்கூடிய, பக்தர்களிடையே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பிக்கை. இப்படி எளிமையான கடவுளாக வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமான் ஒவ்வொரு திருத்தலத்திலும் ஒவ்வொரு பெயரில் வீற்றிருந்து பல்வேறு நன்மைகளையெல்லாம் செய்தவராக, தொடர்ந்து செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவரை பற்றி ஒவ்வொரு நாளும் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Rekha Mani. நன்றி, வணக்கம்.